ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பறை பஞ்சமி திதி இரவு எட்டு மணி வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். சுவாதி நட்சத்திரம் பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு விசாக நட்சத்திரமாகும். மகேந்திரம் நாமயோகம் இரவு பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வைதிருதி நாமயோகமாகும். கௌளவ கரணம் இன்று பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு மரணயோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி தெற்கில். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். திருவாதிரை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் செய்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.